ஜீவா டுடே வணக்கம் இன்றைய நேர்காணலில் சர்வதேச பகுப்பாய்வாளர் பொருளாதார நிபுணர் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் சார் வணக்கம் சார் சார் வணக்கம் சார் தங்க விலை குறித்து தொடர்ச்சியாக ரெண்டு மூணு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தங்கம் வாங்குறவங்க ஒன்னே வாங்கிக்கோங்க ஏற போகுதுன்னு இப்போ சவரனுக்கு எண்பத்தஞ்சாயிரம் வரையும் வந்துருச்சு ஒரே நாளில் ரெண்டு முறை ஏறுதுங்கிற மாதிரியான அதிசயம்லாம் நிகழ ஆரம்பிச்சிருச்சு இது எப்படி ஒரு லட்சத்தை தொற்றுருமா இது எப்படி போய்கிட்டே இருக்குமா இப்போ ஒரு லட்சம் தொட்டுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு அதாவது இருபத்தி நாலு கேரட்டு எப்போ வேணால் தொற்றுரும் இன்னும் ஒரு ஒரு பத்து பைக்கு நாளில் தொட்டுரும் டுவெண்ட்டி டூ கேரட்டை ஒரு லட்சம் தொடுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது இருபத்தி நாலு கேரட்டு சீக்கிரம் அடுத்த தீபாவளிக்குள்ள ஒரு லட்சம் தொற்று இருபத்தி நாலு கேரட் கண்டிப்பாக சார்ஜ் ஜிஎஸ்டி போட்டிங்கன்னா இதுவும் ஒரு லட்சம் இன்ஃபேக்ட் இப்போவே தாண்டி இருக்கும் நீங்கள் செய்தாரம் கூலி சேர்த்தீங்கன்னா நம்மள்தான் இப்போ ஒரு லட்சம் தாண்டி இருக்கோம் இதுக்கு என்ன காரணம் தங்கம் நுகர்வு சர்வதேச அளவில் அதிகமாக எல்லாரும் பயன்படுத்துறது தான் இது வந்து ட்ரம்ப் ஒரு பெரிய காரணம் நம்ம மோடி ரெண்டாவது காரணம் ட்ரம்ப் ஏன் காரணம்னா அவர் வந்து டாலரோட மதிப்பை குறைக்கிறது அவர் பண்ணுற செயல் எல்லாமே டாலரோட மதிப்பை ரொம்ப குறையுது இப்போ பிரிட்டிஷ் பவுண்டெல்லாம் வந்து பயங்கரமாக பிரிட்டிஷ் பவுண்டு ஸ்விஸ் ஃப்ரேங்கு யூரோ இதெல்லாம் பயங்கரமாக விலை சிங்கப்பூர் டாலர் இதெல்லாம் விலை ஏறி இருக்குது ஓகே நம்ம நம்ம கரன்சி தான் டாலருக்கு எகேன்ஸ்டாகவும் இருந்திருக்குது

மெயின் கிஃப்ட்டு வந்து ட்ரம்ப்பு வந்து அவங்களோட மெயின் சென்ட்ரல் பேங்க் இருக்குது ஃபெட்ரல் பேங்க்குன்னு ஃபெட்ரல் ரிசர்வ்னு அவங்களோட அந்த ஜெரோம் போலோட தினம் மோதலாரு அதனால ஒரு ப்ராப்ளம் ரெண்டாவது பெரிய ப்ராப்ளம் என்னென்னா ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் போர் நடக்கும்போது ரஷ்யாவோட டாலர் அசட்டெல்லாம் இவங்க வச்சிருந்தாங்க ஒரு பத்து பில்லியன் டாலரு அப்போ சைனாவுக்கு என்ன தோணிருச்சுன்னா நாளைக்கு சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் இதான் மோதல் வைங்க போர் வேண்டாம் ஒரு ஐடியாலாஜிக்கல் ஃப்ரீஸ் வந்துருச்சுன்னா நாளைக்கு இவங்க டாலரெல்லாம் பிடிச்சி வச்சுருவாங்கன்னு அவங்க ரிசர்வை வந்து கோல்டாக வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ ரஷ்யா சைனா டர்க்கி யா போலண்டு இது ஹங்கேரி யாரெல்லாம் அமெரிக்காவுக்கு எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் நிறைய தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த நாடுகள்லாம் ஒரு ரெண்டு வருஷமாக தங்கம் வாங்கிட்டு இருக்காங்க அதனால் தங்கம் வேலை முதலே ஏறிச்சு இப்போ அமெரிக்காவில் வட்டி விகிதம் குறை தங்கம் விலை ஏறுது இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அவுன்ஸ் அப்படிம்பாங்க ஒரு அவுன்ஸுங்கிறது இருபத்தெட்டு கிராம் இருபத்தெட்டு கிராம்ங்கிறது மூவாயிரத்தி எட்நூறு டாலருக்கு தாண்டி போயிட்டுருக்கு இன்றைக்கி இப்போ தங்கம் வாங்காதவங்க இப்போயாவது உடனே வாங்கலாமா இல்லை இனிமே தங்கத்தை விட்டுருங்கிற மாதிரி நிலைக்கு போகலாமா தங்கத்தை அதை நான் எப்படி சொல்ல முடியும் அதை நீங்கள் தான் சொல்லணும் நம்மளால் நாம்னால் பதினெட்டு கேரட் கோல்டே வாங்க மாட்டோம் இன்றைக்கி பதினெட்டு கேரட் கோல்டே சுமார் ஒம்பதாயிரம் ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு போன ஒரு வருஷத்தில் ஐம்பது பர்சன்ட் ரேலி போன செப்டம்பர் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னு வீங்க அங்கேருந்து இங்கே ஒரு ஐம்பது பெர்சன்ட் ஏறிடுச்சு ஏழாயிரத்துலேருந்து பத்தாயிரத்து ஐநூறுக்கு ஆகிடுச்சு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது உங்களோட நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணிங்கன்னா தெரியாது தந்தி டிவியில் ஒரு வாட்டி டிபேட் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நவம்பர் மாதத்தில் நான் வந்து ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா இருக்குது தங்கும்போது நான் சொன்னேன் என் என்னோடய வாழ்க்காலத்தில் நான் பத்தாயிரம் ரூபா பார்த்துருவேன் ஆனால் நானே நினைக்கல பத்து வருஷத்தில் பத்தாயிரத்துக்கு போகணும் இந்த ரெண்டு வருஷமா ஏறினதுக்கு காரணம் ட்ரம்ப் தான் ட்ரம்ப் தான் ரொம்ப முக்கியமான காரணம் ஒரு எண்பது பர்சன்ட் ட்ரம்ப் இருபது பர்சன்ட் மோடி ஏறினதுக்கும் நம்ம எண்பதுலேருந்து எண்பத்தெட்டு போகாமல் எண்பதுலேருந்து எழுபதுக்கு போயிருந்தா இன்னைக்கு தங்கம் மேலே இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஏறி இருக்கும் பத்தாயிரத்தி ஐநூறுக்கு பதிலாக நீங்கள் ஒன்பதாயிரத்துல இருந்துருக்கும் ஆனா நீங்க அந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் பணம் குறையுதுன்னு சொன்னப்போ நம்ம நிதியமைச்சர் நிர்மாசிதாராமன் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க நீங்க அதை தெரிஞ்சு நம்ம பண மதிப்பு குறையில டாலர் மதிப்பு அதிகரிக்குது அப்படின்னா எல்லாருக்கு கென்ஸ்டாவும் ஏறணும் இல்லை பவுண்டுகளுக்கு இன்ஸ்டா குறைஞ்சிருச்சு யூரோக்கு ஹென்ஸ்டா குறைஞ்சிருச்சு ஸ்விஸ் பிராங்க் இன்ஸ்டா கொஞ்சு குறைஞ்சிருச்சுன்னா நம்ம நம்ம பாகிஸ்தானோடைய போட்டி போட முடியும் தமிழில் சொல்லுவாங்க செத்தப்பாம்பு அடிக்கிறதுன்னு நம்ம பாகிஸ்தானோட போட்டி போடுற மாதிரி தான் இது நாங்கள் பாகிஸ்தானை ஏழு மேட்ச் தோக்கடிச்சிட்டோம் பத்து மேட்ச் தோக்கடிச்சிட்டோம்னு அது மாதிரி தான் இது ஆனால் தங்கம் அதிகம் வாங்கக்கூடிய நாடுகள் நம்மை விட வளைகுடா நாடுகள் தான் அதிகம் வாங்குறாங்க இல்லை நம்ம தான் தங்கம் வந்து மக்களில் ஜாஸ்தி வாங்குறது இந்தியாவில் ஆனால் இப்போ சைனாலேயும் தங்கம் தனியாக வாங்குவாங்க மக்கள் ஆனால் இப்போ வாங்குறது வந்து அவங்களோட சென்ட்ரல் பேங்க்குன்னு சொல்கிறது அதாவது அவங்களோட ரிசர்வ் பேங்க் தான் நிறைய வாங்குகிறாங்க நம்மளோட இந்த ரஷ்யன் சென்ட்ரல் பேங்க் பீப்புள்ஸ் பேங்க் ஆஃப் சைனா துருக்கியோட பேங்க்கு இந்தியன் பேங்க் இந்தியாவோட ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஹங்கேரியன் பேங்க்கு இவங்க எல்லாமே தங்கத்தை வாங்குகிறாங்க டாலரை விற்கிறாங்க அதனால் தான் இப்படி ஏறுது தங்கத்தின் விலை ஒரு அரசு வாங்குது ஒரு நாடு வாங்குது ஏழு எட்டு நாடு சேர்ந்து வாங்கிட்டு இருக்கான் அதனால தான் இப்போ தங்கம் விலை ஏறுது அதனால தான் தங்க விலை இப்போ அதை தவிர்க்க முடியாதா ஏன் அவங்க தங்கமாக வாங்குறாங்க அவனுக்கு டாலர் வச்சுக்குவான்னு எதை வச்சுக்குவான் இன்னைக்கு அமெரிக்கா மேல இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு ட்ரம்ப் வந்தப்பறம் அமெரிக்கா மேல இருக்கிற டாலர் ஏறுங்கிற நம்பிக்கை போயிடுச்சு டாலர் இல்லை நாளைக்கு டாலரை பிடிக்கிட்டானா அவன் டாலர் அவன் கரன்சி இன்னைக்கு ரஷ்யா டாலரை பிடிக்கின மாதிரி நாளைக்கு சைனாவிட்ட இருக்கிற டாலர்ஸ் இல்லாதுன்ட்டான்னா லேட்டா டர்கிட்ட இருக்கிற டாலர்ஸ் இல்லாது என் சொன்ன பேச்சு கேட்கல என்ன டாலர் சொன்னாங்க ட்ரம்ப் இந்த மாதிரிலாம் சொல்லிடுவாரு அந்த மாதிரி சேர்ந்து சொல்ல மாட்டாரு ஒரு நாளைக்கு ஒண்ணும் சொல்றாருல்ல அவரு ஓ இப்படி சொன்னா ரொம்ப ஆபத்து யார் யாரும் டாலர் ஏன் டாலர் தானே வச்சிருக்கேன் நீ அதுதானே பைடன் சொன்னார் ரஷ்யாட்ட என்ன சொன்னாரு எங்க டாலர் தானே வச்சிருக்க உன் டாலர் சல்லாதுன்னார் அதனால்தான் எல்லாரும் வாங்க ஆரம்பிச்சாங்க பைடன் அன்னைக்கு அதை பண்ணா பண்ணது பெரிய தப்பு அது அன்றைக்கி பண்ணால் அன்றைக்கே நம்மளுக்குலாம் தெரியும் தங்கம் ஏறுன்னு பைடன் போய் பைடன் அட்லீஸ்ட் நாசுக்காக பண்ணார் இவர் ஓப்பனாக பண்ணுறதுனால இன்னும் ஏறுது இப்போ இல்லை இல்லை இப்போ இந்த டாலர் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து இப்போ விழப்போகுதுன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க இந்த பிரிக்ஸ் அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு நாணயத்தை உருவாகிறதா நீங்கள் எப்படி சைனாவை நம்புவீங்களா நீங்களே நம்மளே சைனாவை நம்ப முடியுமா ப்ரபர் இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் சைனா போய் நின்று இருக்கார் நம்ம எப்படி சைனாவோட அறுபத்தி ரெண்டு போறோம் ஞாபகம் இருக்கா இல்ல போன வாட்டி அவ்வ ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கால்வான் வேலி எடுத்தது மறந்துட்டீங்களா இல்ல இன்னைக்கு பாகிஸ்தானோட சேர்ந்து நம்மளோட பிளைன்களை வீழ்த்தின்னு அத மறந்துட்டோமா எல்லாமே சீனாவோட உதவிதான் பாகிஸ்தான் எல்லாருமே உங்க ஜென்ரல்ல சொல்லிட்டாரு சைனாவோட தான் எங்க பிளான் விழுந்ததுன்னு ஆனா பிரதமர் திருப்பி சைனால போய் நிக்கிறாரு அததான் கேட்கற ஏன் நிக்கிறாரு உங்களோட எக்ஸ்டர்னல் என்ன பண்ணிருக்காரு கிடைக்கா டாக்ஸ் போடுது அதுக்காக ஒண்ணு சேருறாங்க சீ சாரி அப்ப யாரு யாகம் பண்ணாங்க பிரசிடண்ட்டை யார் கட்டி பிடிச்சாங்க ஒரு லட்சம் பேரை யார் கூட்டினாங்க யார் ட்ரம்ப் ஜெயிக்கணும்னு பூஜை எல்லாம் போட்டாங்க பைடன்டையும் போயிட்டு வந்தாரு பைடன் ஒய்ஃபுக்கெல்லாம் பைடன் பரிசு கொடுத்தாரு பைடன் ஒய்ஃபு பரிசு கொடுத்தாரு பைடனுக்கு நீங்கள் பூஜை போட்டிங்களா பைடனுக்கு அகமதாபாத்ல கூப்பிட்டு மீட்டிங் போட்டிங்களா அப்கி பார் பைடன் சர்க்கார்னிங்களா கமலா ஹாரிஸுக்காக கேம்பெயின்

குறையறத்துக்கு சாய சாதியக்கூடுகள் ரொம்ப கம்மி ஏறுறதுக்கு நிறைய இருக்குது பதினோறாயிரத்து ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது இருபத்தி ரெண்டு கேரட் சொல்கிறேன் இருபத்தி ரெண்டு கேரட்டா இருபத்தி நாலு கேரட்டு பன்னெண்டாயிரத்து ஐநூறு வரைக்கும் போகும் அப்போ இருபத்தி நாலு கேரட்டு தீபாவளிக்குள்ள ஒரு லட்சம் வந்துடும் டெஃபினட்டாக ஒரு லட்சம் வந்துடும் இப்போ இன்றைக்கி இருக்கிற நம்ப நம்பரை பார்த்தேன்னா ஒரு லட்சம் வர்றதுக்கு ரொம்ப நல்ல சான்ஸ் இருக்குது ஜிஎஸ்டியை சேர்த்திங்கன்னா ஒரு லட்சம் வந்துடும் அந்த அளவுக்கு இதா போயிட்டு இருக்கு இப்போ தங்கம் அப்படிங்கிற கான்செப்டை தனி மனிதர்கள் வாங்க போய் அரசுகள் வாங்க போய் இப்போ பிற நாடுகளும் அதிக பயன்படுத்துறதுனால இது ஒரு காரணமா இல்லாம கலாச்சாரத்தோட தங்கம் தங்கத்தோட கலாச்சாரம் இல்லைங்க இத்தனை நாள் அவங்க ஃபாரின் செவன் டாலரா வச்சிருந்தான் டாலர்ல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல நாங்க தங்கத்த வச்சிக்கிறோம்னு வச்சிக்கிறாங்க மக்கள் அந்த பேங்க்லாம் என்ன சொல்றேன் எங்களுக்கு டாலர் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடுச்சு அதனால டாலருக்கு பதில தங்கத்த வச்சிக்கிறோம்னு சொல்லிருக்காங்க அப்போ இனி தனி மனிதர்கள் வாங்குவது கொஞ்சம் பிரச்சனை ஆயிரும் தங்க வாங்குவது உங்கள்கிட்ட அரச வங்கிகளும் அரசுகளும் வாங்க ஆரம்பிச்சிட்டா நீ தனி மனிதர்களுக்கு பிரச்சனை தானே இப்போ நீங்க வாங்கலாமே உங்களை யார் வாங்க வேண்டாம் உங்கள்கிட்ட பத்தாயிரத்தி எண்ணூறு ரூபா இருந்தா நீங்க வாங்கலாம் இப்ப இது அடுத்த கட்டம் உயர உயர்ந்துகிட்டே தான் போகும் வேற வழியே இல்ல இல்ல ஒருவேளை டாலர்ல வந்து உங்களுக்கு எழுச்சி வந்துட்டாலோ அல்லது ட்ரம்ப்போ விட வேற சார் ட்ரம்ப் போறதுக்கு இன்னும் மூன்றரை வருஷம் மூணு வருஷம் கழிச்சு முடிஞ்சிருக்கிறீங்களா மூணு வருஷம் கழிச்சு என்ன ஆகுன்னு என்னாலே எப்படி சொல்ற முடியும் சில பேர் இருக்காங்க லேக் ஏரியாவில் இருக்கிறவங்க அவங்க என்ன என்ன சொல்கிறாங்க எட்டாயிரத்தை இருக்கும்போது அஞ்சாயிரத்துக்கு வரும் தங்கம் வந்தாங்க எட்டாயிரத்து இருக்கும்போது தங்கம் முன்னாடி விழுந்துருக்கு முப்பது பர்சன்ட்டு முப்பது பர்சன்ட் விழுந்து ஐயாயிரத்துக்கு வருன்னாங்க இப்போ நான் இப்போ நான் என்ன சொன்னேன் வேடிக்கை ரூபாய்க்கு கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன்னு இன்றைக்கி அது பத்தாயிரத்தி எழுநூறு ஆகிடுச்சு இப்போ அது பன்னெண்டாயிரத்துக்கு போயிடுச்சுன்னு வச்சுப்போம் பன்னெண்டாயிரம் போய் பத்தாயிரம் வந்து எனக்கு என்ன பலன் பன்னெண்டாயிரம் ஆறாயிரம் ஆனால் தானே எனக்கு பலன் அதனால் பத்தாயிரத்தி எழுநூற்றம்பதுலேருந்து ஐம்பதுலேருந்து எட்டாயிரத்துக்குனா இனிமேல் வரவே வராது ஸோ தீபாவளிக்குள்ளே மக்களுக்கு இன்னும் ஷாக் ரிப்போர்ட்டு தான் அதிர்ச்சி ரிப்போர்ட்டுகள் தான் அதிகம் வரும் தீபாவளி பரிசை விட தீபாவளிக்கு ரொம்ப அதிர்ச்சியான ரிப்போர்ட்டுகள் அதுக்கு தான் ஃபோட்டோ போட்டு சொல்லிகிட்டு இருக்கார்ல பிரதமர் நான் விலையை குறைச்சிட்டேன்னு தீபாவளி பரிசுங்கிறாரு அவர் தங்கம் விலையும் குறச்சிடலாம்ல ம் ம் அது அவர் கையில் இல்லைல்லப்பா அது சர்வதேச அளவில் இருக்கிறது எப்படி இந்தியா இங்க மட்டும் எப்படி பண்றாரு ஸோ ஒரு தங்கம் விலை இதில் இருக்கக்கூடிய சர்வதேச அரசியல் இந்தியாவினுடைய பொருளாதார செயல்பாடு இப்போ நான் என்ன சொல்றேன் போற போக்க பார்த்தா வெள்ளி கூட மக்களால் வாங்க முடியுமான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு ம் அதையும் இது பாதிக்கும் என்ன மக்கள் வெள்ளிக்கு தானே தாவுவான் தங்கம் வைக்கிற இடத்துல வெள்ளியை வைக்கிறான்னு வெள்ளி பின்னாடி போவான்ல டெல்லி நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிராமுக்கு மேலே போயிடுச்சுல ஒரு கிலோ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரரூபா சரி இன்னிக்கு ம் ஸோ மக்களிடம் நுகர்வு சக்தி நுகர்வு தன்மைங்கிறத எதை வச்சு வரையறை செய்கிறாங்க ஒரு புறம் பரிசுங்கிறாங்க இன்னொரு பக்கம் அதிர்ச்சியில் வருது நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன் இருபது வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் விலை வந்து அறநூறு எழுநூறுவா ஒரு கிராம் இருந்தது ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரரூவா ஐடியில் சம்பளம் அப்படின்னா உனக்கு என்ன இருபத் முப்பது கிராம் சம்பளம் முப்பது கிராம் தங்கம் சம்பளமாக கிடச்சிது இன்றைக்கி ஐடிக்கு போனால் அதே இருபத்து வேலைக்கு சேர்த்துக்க மாட்டாங்க சேர்த்துக்கிட்டாங்கன்னா அதே இருபத்தஞ்சாயிரம் ரூபா தான் ரெண்டரை கிராம் தங்கம் கூட கிடையாது சம்பளம் ஒரு ஆள் முப்ப இது பத்து வருஷத்துக்கு மோதியின் அரசு நிற சக்ஸஸ் என்னென்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தஞ்சு கிராம் முப்பது கிராம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தவன் இன்றைக்கி ரெண்டு கிராம் தங்கம் சம்பளம் வாங்குகிறான் அது ஒரு நிலை போயிருச்சு இதற்கும் இந்திய தொடர்பு உண்டு பொருளாதாரத்தை நிர்வாகம் செய்கின்ற அரசுக்கும் சார் ரூபாயின் மதிப்பு இறங்கி ஒரு சாமியார் இருந்தார் சார் அவர் வெள்ளை சட்டை தான் போடுவார் அவர் என்ன சொன்னார் மோதி ஜெயிச்சுட்டார் அஞ்சு ரூபா வரைக்கும் போகலாம் நாற்பது ரூபா வரைக்கும் போகலான்னாரு மோதி பதவி எடுக்கும்போது தங்கத்தை ரூபாயின் மதிப்பு ஐம்பத்தி ஆறு இன்னைக்கு என்ன தாங்க ரூபாயின் மதிப்பு எண்பத்தி எட்டு ஆ அப்ப யார் பொறுப்பு இன்னைக்கு ஐம்பத்தி ஆறு இருந்தால் தங்கத்தின் விலை என்ன இருக்கும் ம் அமெரிக்காவை மீறி இவங்க அதை குறைச்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்களா இந்தியாவில் நான் சொல்லலை சார் ஒரு மூச்சு மூச்சை பிடிக்கிற சாமியார் சொன்னார்ல எனக்கு அப்படிலாம் நம்பிக்கையில் அவங்க தானே சாமியாரை நம்புகிறவங்க தானே சாமியாரை நம்புகிற மாம்பழத்தில் இருக்கிறவங்க தான் சொல்லணும் இந்த அவங்க எதிர்பார்த்துருக்கலாம் மேபி வாசப்படு சாமியாருக்கு தான் எல்லாம் தெரியும் சார் பொருளாதாரம் படுத்த மன்மோகன் சிங்க்கு ஒன்றும் தெரியாது ஆனால் ரகுராம் ராஜனுக்கு தெரியாது அரவிந்த் சுப்பிரமணியமுக்கு தெரியாது மூச்சை இழுத்து இழுத்து பிடிக்கிற சாமியாருக்கு எல்லாம் தெரியும் அது நம்புற வரைக்கும் மக்கள் ஏமாந்துக்கிட்டே தான் இருப்பாங்க என்றைக்கு நீங்கள் மன்மோகன் சிங் ஒன்றும் தெரியாது ரகுராம் ராஜனுக்கு ஒன்றும் தெரியாது அரவிந்த் சுப்ரமணியம் ஒன்றும் தெரியாது ஸ்ரீரங்கராஜனுக்கு ஒன்றும் தெரியாது ஆனால் மூச்சம் புழுத்து இழுத்து விடுற சாமியா எல்லாம் தெரியும் நீங்கள் நம்பினீங்கன்னா தங்கம் இருபதாயிரத்துக்கு கூட போகும் அந்த அளவுக்கு போக வாய்ப்பு இருக்குங்கிறீங்க சரி நம்பினா அப்படினா சரி இப்போ கவர்னன்ஸ் மாறுது மோடி கவர்மெண்ட் மாறுது அந்த முடியும் மாறினா பார்ப்போம் சார் என்ன சார் நீங்களே எப்படி பேசுறீங்க நாலு வருஷம் இருக்குல்ல நான் ஜனநாயகம் தான் நம்புறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மாறும் அப்போ ட்ரம்ப் இருக்காரா யார் இருக்காரு அப்படிலாம் என்னால் சர்வதேசம் சொல்ல முடியாது நாம் மோதி போகவே மாட்டாருன்னு சொல்ல நம்ம ஜனநாயகத்தை நம்புறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் இந்த அரசு மாற்றத்தை எது மாதிரி நிலைமையில கொடுக்குறாருன்னு பொறுத்து இருக்கு அது சரி செய்யறது பெரிய இருக்குங்கிறீங்க சரி செய்யறது நீங்கள் பதினஞ்சு வருஷம் பண்ணாத ஒரே நாளில் சரி பண்ணால் எப்படி பண்ண முடியும் அதுக்கு முன்னாடி சோரியை வேற சரி செய்யணும் வாக்கு இப்படிலாம் வேற கடவுள் கட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வேற மிகப்பெரிய இந்தியா உங்களுக்கு இருக்கு நான் கேட்குற கேள்வி ஓட்டு சேரிக்கு பதில் சொல்லலை அவரும் பதில் சொல்லலை ஞானேஷ்குமாரும் பதில் சொல்லலை நண்பர் போட்ட டாக்ஸுக்கும் நீங்கள் பதில் சொல்லலை ஹெச்என்பிசி விசாக்கும் பதில் சொல்லலை ஆனால் விலையை குறைச்சேன்னு மட்டும் சொல்கிறதுக்கு மாலையை போட வந்துட்டிங்களா தங்க விலை குறைப்பு இதற்கு பின்னால் உள்ள சர்வதேச அரசியல் அமெரிக்க அதிபருனுடைய செயல்பாடுகள் அதற்கு இந்தியா என்ன மாதிரியான எதிர்வினையை கொடுத்தது பதில்வினையை கொடுத்தது எப்படி நிர்வாக ரீதியாக பொருளாதார ரீதியாக அணியிருக்க வேண்டும் தவறிய புள்ளிகள் எங்கிறத பொருளாதார நிபுணராகவும் ஒரு அரசியல் பார்வையாளராகவும் பல்வேறு செய்திகளை நுட்பமாக நம்ம மக்களுக்கு ரொம்ப விரிவாக உங்கள் ஆய்வு மனநிலையிலேருந்து தந்தீங்க நன்றி வணக்கம்